நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக் நியூஸ் தமிழ். நாற்பது சதவீத மானியத்தில் மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் வந்து விவசாயிகளுக்கு வழங்காதான் இருக்கிறாங்க. இதை பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள், யார் யாரெல்லாம் இதுக்கு தகுதியான பயனாளிகள் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருட்களுக்கு லாபகரமான விலை கிடைக்க வேண்டும் என்றால் அவ்விளைபொருட்களை நன்கு சுத்தம் செய்து மதிப்பு கூட்டுவது மிக மிக அவசியம். சாகுபடிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய முன்வருவதில்லை. எனவே பல்வேறு மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் விவசாயிகளிடையே பிரபலப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசானது நடவடிக்கையை தற்போது மேற்கொண்டு வருகிறது. வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விவசாயிகள் அதிக லாபம் ஈட்டி மதிப்பு கூட்டும் இயந்திரங்களுக்கு அரசு மானியம் வழங்குகிறது என்று வேளாண் உழவுத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் சிறு தானியங்கள், பயிறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், இதர வேளாண் விளைபொருட்களை தரம் பிரித்து மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்தி அதிக லாபம் பெறும் வகையில் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பு கூட்டும் இயந்திரங்களை விவசாயிகளுக்கு நாற்பது சதவீத மானியத்தில் வழங்கப்படும் என தமிழக அரசானது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ என்னென்ன இயந்திரங்களுக்கு மானியம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு உடைத்தல், தானியம் அரைத்தல், மாவு அரைத்தல், கால்நடை தீவனம் அரைத்தல், சிறிய வகை நெல் அரைவை இயந்திரம், நெல் உமி நீக்குதல், கேழ்வரகு சுத்தப்படுத்தி கல் நீக்குதல், தேங்காய் மட்டை உரித்தல், செடியிலிருந்து நிலக்கடலையை பிரித்தெடுத்தல், நிலக்கடலை தோல் உடைத்து தரம் பிரித்தல், மிளகாய் பொடியாக்குதல், எண்ணெய் பிழிந்தெடுக்கும் செக்கு இயந்திரம், பாக்கு உடைத்தல், பருத்தி பறித்தல், தேயிலை பறித்தல், வெங்காயத்தாளை நீக்குதல் போன்ற மதிப்பு கூட்டும் பணிகளை மேற்கொள்வதற்காக இயந்திரமானது மானிய விலையில் வழங்கப்பட உள்ளது. எவ்வளவு மானியம் வழங்கப்படும் என்றால், மதிப்பு கூட்டும் இயந்திரங்களுக்கு நாற்பது சதவீத மானியம் அல்லது ஒவ்வொரு இயந்திரத்திற்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ள உச்ச வரம்பு தொகை, இவற்றில் எது குறைவோ அத்தொகையை பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும். ஆதி திராவிட பழங்குடியின பிரிவை சார்ந்த சிறு குறு விவசாயிகளாக இருந்தால் கூடுதலாக இருபது சதவீத மானியம், அதாவது அறுபது சதவீத மானியமாக வழங்கப்படும். இதுவே நீங்கள் வந்து பேங்க்ல கடன் பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று சதவீத வட்டியானது தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் மானியம் போக மீதமுள்ள தொகைக்கு வங்கி மூலம் கடன் பெற விரும்பினால் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வேளாண் உட்கட்டமைப்பு நிதி அக்ரிகல்ச்சரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் திட்டத்தின் மூலமாக மூன்று சதவீத வட்டி தள்ளுபடியுடன் கடன் வசதி தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மானியத்தை நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட விவசாயிகளை தவிர பாசன நீர் பயன்பாட்டு குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர்கள் அமைப்புகள், சுய உதவி குழுக்கள் மற்றும் தொழில் முனைவோர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். மதிப்பு கூட்டும் இயந்திரத்தை இயக்குவதற்கு மும்முனை மின்சார இணைப்புடன் இயந்திரத்தை நிறுவுவதற்கு சொந்தமாக கட்டடம் வைத்திருக்க வேண்டும். தனிப்பட்ட விவசாயியாக இருந்தால் சொந்த நிலம் இருக்க வேண்டும். இந்த திட்டம் சென்னை நீங்களாக அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்படுகிறது. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி செயல்படுத்தப்படும் கிராம விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைன்னு பார்த்தோம்னா, ஆதார் அட்டையோட நகல், புகைப்படம், வங்கி கணக்கு புத்தகத்தோட நகல், நிலம் சம்மந்தப்பட்ட பட்டா சிட்டா அடங்கல், ஸோ அதோட நகல், அதுக்கப்புறமேட்டா சிறு குறு விவசாயிக்கான நீங்கள் சான்றிதழ், ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பை சார்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழுடைய நகல், இவையெல்லாம் தான் தேவையான ஆவணங்கள். இது எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பு கூட்டும் இயந்திரத்தை மானியத்தில் நீங்கள் பெற விரும்புனீங்க அப்படின்னா உழவன் செயலி மூலமாகவோ அல்லது H T T P S A E D dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த இணையதளத்தின் வழியாக சென்று கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். கூடுதல் விவரம் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண் பொறியியல் துறையை சார்ந்த வட்டார உதவி பொறியாளர் அல்லது உபகோட்ட உதவி செயற் பொறியாளர் அல்லது மாவட்ட செயற் பொறியாளர் அலுவலகத்தை நீங்கள் வந்து அணுகலாம். வேளாண் விளைபொருள்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்தால் விவசாயிகளுக்கு கூடுதல் வரும்.